நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. இது மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் ஆறுதலளிக்கும் ஒரு வேதவசனம். வாழ்க்கையில் பயம், கவலை அல்லது சோர்வு வரும்போது இந்த வசனம் நமக்கு தரும் நம்பிக்கை மிக பெரியது. இந்த வசனத்தில் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து ஆண்டவர் நமக்கு ஐந்து முக்கியமான வாக்குறுதிகளை தருகிறார். நீ பயப்படாதே. சூழ்நிலைகளைக் கண்டு நாம் கலங்க வேண்டியதில்லை. நான் உன்னுடனே இருக்கிறேன். நீங்கள் தனியாக இல்லை, ஆண்டவர் எப்போதும் உங்கள் கூடவே இருக்கிறார். நான் உன் தேவன். சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்கள் பக்கம் இருக்கிறார். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். உங்கள் பலவீனமான நேரங்களில் அவர் உங்களுக்கு பலத்தையும் உதவியையும் தருவார். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நீங்கள் இடறி விழாதபடி அவர் உங்களை பாதுகாப்பார். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு மிகுந்த தைரியத்தையும் சமாதானத்தையும் தருவதாக. ஆமீன்.